எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த 2025வது ஆண்டு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. தேவ பிள்ளைகளே, இந்த 2025வது ஆண்டு கர்த்தருடைய மகிமை உங்கள் வாழ்க்கையில உதிக்க போகுது. கர்த்தருடைய மகிமை உங்க குடும்பத்துல உதிக்க போகுது. கர்த்தருடைய மகிமை உங்க ஊழியத்துல உதிக்க போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், 2025வது வருடம் மகிமையின் ஆண்டு. நீங்க எந்த நினைவுல வேணா இந்த ஆண்டை நீங்க துவங்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, 2025வது வருஷம் உன் வாழ்க்கையில மகிமையின் ஆண்டு. இத்தனை வருஷம் நீங்க எத்தனையோ மகிமையை உங்க வாழ்க்கையில இழந்திருக்கலாம். ஆனா இந்த வருஷம் கர்த்தர் பிரத்யேகமா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில வாக்கு பண்ணுகிறார், நீ இழந்து போன சகல மகிமையும் உன்னிடத்திலே திரும்பி வரும். இந்த 2025வது ஆண்டு சாதாரணமான ஆண்டு அல்ல, அசாதாரணமான தேவ திட்டங்களை செயல்படுத்த போகிற மகிமையின் ஆண்டு. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த 2025 வருஷம் கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளிப்பட போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு தேவனுடைய மகிமை உங்களுடைய வாழ்க்கையை நடத்த போகிறது. ஆண்டவர் தெளிவாய் வாக்கு பண்ணுகிறார், கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. சோ இந்த 2025வது ஆண்டு மகிமையின் ஆண்டு. இந்த மகிமை உதிப்பதினாலே நமக்கு வருகிற ஒரு மூன்று ஆசீர்வாதங்களை வேகமாய் உங்களோடு சொல்லி உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். முதலாவது இந்த வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி. கர்த்தருடைய மகிமை வந்துச்சுன்னா முதல்ல என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம எழும்பி பிரகாசிக்க பண்ணும். ஒரு இடத்துல யோசுவா ஆயி பட்டணம் என்ற பட்டணத்திற்கு யுத்தத்திற்கு போயிட்டு தோற்று போய் வந்து கீழே கிடப்பார். அப்ப ஆண்டவர் வந்து சொல்லுவார், நீ முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? நீ எழுந்திரு, நீ மறுபடியும் எழும்பு யோசுவா அப்படின்னு யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுவார். அதே ஆண்டவர் இந்த வருஷம் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க பலவிதமான தோல்விக்குள்ள கடந்து போய் எழும்ப முடியாத ஆழத்துக்குள்ளே கிடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை நான் எதற்கு அனுப்புகிறேன் தெரியுமா? உன்னை எழும்ப பண்ணும்படி நான் அனுப்புகிறேன். தேவ பிள்ளைய, ஒருவேளை பலவிதமான தோல்வியின் நடுவிலே இந்த ஆண்டை நீங்கள் துவங்கி இருக்கலாம். இத்தனை வருஷம் உங்க வாழ்க்கையில நீங்க பல தோல்விகளை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த மகிமை எதுக்கு தெரியுமாப்பா? நீ தோற்று போனல்ல, அந்த தோல்வியிலிருந்து உன்னை எழும்ப பண்ணுவதற்கு, அந்த தோல்வியிலிருந்து உன்னை திரும்ப கொண்டு வந்து கட்டுவதற்காக கர்த்தருடைய மகிமையுடைய வாழ்க்கையில வருது. பிரதர், என்னால ஜெயிக்கவே முடியல பிரதர், நான்லாம் ஜெயிக்க முடியுமா? நீங்க ஒருவேளை இந்த சப்தத்தை கேட்கலாம். உங்களால ஜெயிக்க முடியுங்க. இந்த 2025வது ஆண்டு உங்களால ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு நேரா வருது. எதுக்கு தெரியுமா? உங்களை ஜெயிக்க பண்ணுகிற மகிமை கர்த்தருடைய மகிமை. யோசுவா தோற்று போய் கிடக்கும் போது கர்த்தர் வந்தது எதுக்கு தெரியுமா? யோசுவாவை ஜெயிக்க பண்றதுக்கு. இந்த 2025வது வருஷம் மகிமையின் ஆண்டுன்னு சும்மா வார்த்தையில சொல்லிட்டு கடந்து போறது கர்த்தர் அல்ல. ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் வாக்கு பண்ணுகிறார். இது நீ ஜெயிக்கிற ஆண்டுப்பா, இது உனக்கு ஜெயமா இருக்க போற ஒரு ஆண்டு. மகிமை என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளை ஜெயிக்க பண்ண வைக்குங்க. நிறைய வேலையில நமக்கு தோல்வியை குறித்து அதிகமா பயம் வரும். தோத்துருவோமோ, இந்த விஷயத்துல தோத்து போயிருவோமோ, நம்மளால இதுல ஜெயிக்க முடியாதோ. நிறைய சமயம் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன பயம் அதிகமா இருக்கும் தெரியுமா? சத்துருவை குறித்த பயத்தை விட தோல்வியை குறித்த பயம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த வருஷம் கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு நேரா வருது. உங்களை ஜெயிக்க பண்ணும்படி வருது, உங்களை உயர்த்தும்படி வருது, உங்களை மறுபடியும் ஜெயமாய் நிற்க பண்ணும்படி வருது. ஆண்டவர் கொடுக்கிற வெற்றிக்கும் உலகம் கொடுக்கிற வெற்றிக்கும் வித்தியாசம் இருக்கு. உலகம் கொடுக்கிற வெற்றி ஒருவேளை தற்காலிகமானதா இருக்கலாம். ஆனா கர்த்தர் கொடுக்கிற வெற்றி தலைமுறைகள் பேசுகிற அளவுக்கு இருக்கும். யோசுவா அன்னைக்கு தோற்று போயிருந்த போது கர்த்தர் சந்திச்சு அவருக்கு கொடுத்த ஒரு வெற்றி இன்றளவும் நம்ம பேசிக் கொண்டிருக்கோம். இன்றளவுக்கும் யோசுவாவுடைய வெற்றியை குறித்து நம்ம தியானிச்சு கொண்டிருக்கோம்ல. அப்படிப்பட்ட வரலாற்றை மாற்றி அமைக்கிற சில வெற்றிகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் இந்த வருஷம் தரப்போறார். இந்த வருஷம் நீங்க பார்க்க போற ஜெயத்தை ஏதோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்ல, காலத்துக்கும் பேசுகிற அளவுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு உரித்தாக்க போகிறார். தேவ பிள்ளையை எழும்ப முடியாம கேட்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எழும்ப பண்ணுவேன். என்னுடைய மகிமை உன்னை எழும்ப பண்ணும், என்னுடைய மகிமை உன்னை தூக்கி உயர்த்தி நிறுத்தும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தெளிவா உங்களோட பேசுறார். இந்த சத்தம் உங்களுக்கே உரியதுதான். ஆண்டவர் உங்க கூட தாங்க இடைப்படுறார், உங்க கூட தான் கர்த்தர் பேசுறார். நீங்க தோற்று போன வெட்கப்பட்ட அதே இடத்துல கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு அங்க ஒரு அங்கீகாரத்தை உருவாக்குவார். சோ கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு நேராய் வருகிறது. இந்த வருடம் நீங்கள் ஜெயிக்கிற வருடம். சோ முதலாவது எதற்கு கர்த்தருடைய மகிமை? உங்களை எழும்ப பண்ணுகிற மகிமை. நீங்க எந்த சூழ்நிலையில எழும்ப முடியாம இருந்தாலும் சரி, கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு நேராய் வருகிறது. இந்த ஆண்டு நீங்க எழும்புவீங்க, இந்த ஆண்டு நீங்க ஜெயிப்பீங்க. பிரதர், பல வருஷம் நான் எழும்ப பார்க்கிறேன், என்னால முடியவே இல்லை. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, ஆண்டவருடைய மகிமை உங்களை தூக்கி விட்டுரும். நீங்க கொஞ்சம் காலை எடுத்து வைங்க, ஆண்டவருடைய மகிமை அப்படியே கையை பிடிச்சு உங்களை தூக்கி உங்க ஸ்தானத்துக்குள்ள கொண்டு போகும். விசுவாசமா இருங்க தேவ பிள்ளைகளே. இந்த வருடம் நீங்கள் எழும்புகிற வருடம். கர்த்தருடைய மகிமை உங்களை எழும்ப பண்ணுகிற ஆண்டு. சோ முதலாவது எழும்ப பண்ணுகிற மகிமை. இரண்டாவது இந்த மகிமை என்ன பண்ணும் தெரியுமா? இந்த வசனத்துடைய இரண்டாவது பகுதி சொல்லுது, உன் ஒளி வந்தது. ரெண்டாவது மகிமை நமக்கான காலங்களை துவங்கி வைக்கும். என்ன பிரதர், உன் ஒளி வந்ததுன்னா என்னங்க? உனக்கான டைம் வந்துருச்சு பிரதர். இத்தனை வருஷம் உங்க கூட இருந்த நிறைய பேர் ஜெயிச்சிருக்கலாம், உங்க கூட இருந்த பல பேர் பல வெற்றிகளை பார்த்திருக்கலாம். ஆனா இத்தனை வருஷமும் உங்களால ஜெயிக்கவே முடியல, உங்களால ஒரு காரியத்தை சாதிக்க முடியல. ஒரு குழந்தைக்காக இத்தனை வருஷம் நீங்க காத்து கொண்டு இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்க கூட பேசுறார், இது உன்னுடைய நேரம், இது உன்னுடைய டைம். ஆண்டவர் சொல்றார், 2025 உனக்கான காலம்பா, இது உனக்கான நேரம்பா, உனக்காக ஒரு டைம் நான் துவங்குகிறேன், உனக்காக ஒரு காலத்தை துவங்குகிறேன். நீங்க சொல்லுங்க, 2025 மத்தவங்களுக்கான வருடம் இல்ல, எனக்கான வருடம். கர்த்தருடைய மகிமை என்ன பண்ணும் தெரியுமா? நமக்கு உரிய காலத்தை துவங்கி வைக்கும், நமக்குரிய நேரத்தை கர்த்தருடைய மகிமை துவங்கி வைக்கும். இந்த வருஷம் கர்த்தர் சொல்றார், இது உனக்கான வருஷம், இது உனக்கான காலம், நீ ஜெயிக்க போற காலம்பா, நீ மேற்கொள்ள போகிற காலம்பா. மோசேவுடைய வாழ்க்கையில 80 வருஷம், முதல் 40 வருஷம் அரண்மனையில போயிருச்சு, ரெண்டாவது 40 வருஷம் வனாந்தரத்துல போயிடுச்சு. அந்த வனாந்தரத்துல ஒருவேளை மோசே நினைச்சிருக்கலாம், இதுதான் என் முடிவு, இதுக்கு மேல என் வாழ்க்கையில எந்த முடிவும் இல்லை. ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு வருஷம் ஒரு இடத்துல இருக்கலாம், 2 வருஷம் இருக்கலாம், 40 வருஷம் ஒரு இடத்துல ஒரு மனுஷன் முடங்கி இருக்கிறானா என்ன நினைக்க தோணும்? இதோட என் முடிவு. ஒரு சில வேளையில சில வருஷங்கள் நம்ம சில விஷயத்துல இருக்கும்போது நம்ம மனசு எதுக்கு பக்குவம் ஆயிரும்னா, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் லைஃப் ஸ்டைல், இதுக்கு மேல எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, இது மட்டும்தான் என் வாழ்க்கைன்னு நம்ம மனசு ஒண்ணுல போய் ஸ்டிக் ஆயிடும். ஒருவேளை நீங்க கூட அப்படி இருக்கலாம், என் வாழ்க்கை இவ்வளவுதான் பிரதர், எனக்குன்னு ஒரு காலமே இல்லை, எனக்குன்னு ஒரு நேரமே இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, 2025 உனக்கான நேரம்பா, உனக்கான காலம்பா, நீ விரும்பி எழும்பு, நீ விரும்பி எழும்பு. கர்த்தர் ஏதோ கொஞ்ச காலம் உங்களை பிரகாசிக்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களை அப்படியே டல் பண்ற ஆண்டவர் கிடையாது. உங்களை ஃபர்ஸ்ட் நல்லா பிரைட்டா காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களை அணைத்து விடுகிற தெய்வம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, அவர் மங்கி எரிகிற திரியை அணையாதிருக்கிற கர்த்தர். இன்னைக்கு ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, உனக்கான காலம் வருது. எங்க பிரதர் வரப்போகுது, அதுக்குள்ள நான் செத்துருவனோ, அதுக்குள்ள என் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு ஒருவேளை நீங்க சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மகிமையானவைகள் மேல் காவல் உண்டாயிருக்கும். உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமையான திட்டம் இருக்குங்க. நீங்க அவ்வளவு சீக்கிரம் மரிக்க மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு சீக்கிரம் மரணம் வரப்போறது இல்லை. உங்க வாழ்க்கையில தேவனுடைய மகிமையான ஒரு திட்டம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஒரு மகிமையான தரிசனம் இன்னும் இருக்கிறது. நீங்க சோர்ந்து போகாதீங்க.
கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில காலங்களை துவங்கி வைக்க போகுது. இந்த 2025 it is your time, it is your turn. இது வேற யாருக்கும் இல்லப்பா, உனக்கான நேரம், உனக்கான காலம். என்னைக்கு பிரதர் என் காலம் வரப்போகுது இப்படிதானே நினைக்கிறீங்க? என்னைக்கு என்னுடைய நேரம் வரப்போகுது இப்படிதானே யோசிக்கிறீங்க? ஏதோ கர்த்தர் சொல்றாரு பாருங்க, 2025 உனக்கான காலம், உனக்கான நேரம். சாதிக்க முடியுமா? எழும்ப முடியுமா? ஜெயிக்க முடியுமா? நான் பெற்றுக்கொள்ளுவேனா? நீங்க ஒருவேளை யோசிக்கலாம். 2025 நீங்கள் பெறப்போகிற காலம் இது. உங்களுக்கு மகிமையை திரும்ப கொண்டு வருகிற காலம் இது. கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணின சகல வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற போகிற காலம். 80 வருஷம் தன்னுடைய வாழ்க்கைய எந்த நன்மையும் பார்க்காத மோசேவுடைய வாழ்க்கையில 80வது வருஷத்துல கர்த்தர் வந்து ஒரு திட்டம் தராரு. இதோ ஒரு பெரிய மகிமையின் திட்டம். மோசேக்கு அன்னைக்கு அந்த பாதையை பார்க்கும்போது பயமா இருந்துச்சு, வருத்தமா இருந்துச்சு. ஒருவேளை இந்த 2025 நீங்க இன்னைக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம், ஒரு கலக்கம் இருக்கலாம். ஆனா பயப்படாதீங்க. பிசாசுடைய வழிக்கும் ஆண்டவருடைய வழிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. எப்படி தெரியுமா? பிசாசுடைய வழி நமக்கு நன்மை மாதிரி தெரியும், ஆனா தீமையா இருக்கும். ஆனா கர்த்தருடைய வழி நமக்கு தீமை மாதிரி தெரியும், பெரிய நன்மைகள் அதுல இருக்கும். சோ நீங்க கர்த்தருடைய வழியை நம்புங்க, கர்த்தருடைய பாதையை நம்புங்க. இந்த 2025 உங்களுக்கே ஆன காலம், உனக்கான நேரம் வந்தது. இதோ கர்த்தர் சீயோனுக்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது. அதற்காக குறித்த நேரம், வசனம் சொல்லுது, அதற்காக குறித்த நேரம். இன்னைக்கு தீர்க்க தரிசனமா கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உனக்கான நேரம் வந்தது, உங்கள் ஊழியத்திற்கான நேரம் வந்தது. இன்னும் ஏன் முடங்கி இருக்கிறீங்க? இன்னும் ஏன் சோர்ந்து போறீங்க? எழும்பி போங்க, தைரியமா போங்க, கடந்து போங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்றதை செய்யுங்க. 2025 போக்கடிச்சிடாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு திறக்கிற வழியில நீங்க வேலை செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வழியில உங்க காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. 2025 ஒரு பெரிய மகிமை நீங்க பார்க்க போறீங்க. இந்த மகிமை உங்களுக்கான ஒரு காலத்தை, உங்களுக்கு மட்டுமே ஆன ஒரு காலத்தை துவங்கி வைக்க போகிறது. இது உங்களுடைய காலம். ஒருவேளை யோசேப்புடைய வாழ்க்கையில 13 வருஷம் மகிமையை பார்க்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருந்தார். அந்த காலத்திலே யோசேப்புடைய வாழ்க்கையில மகிமையை துவங்கின கர்த்தர் இந்த 2025 உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் உங்கள் கரத்தை பிடித்து சொல்லுகிறார், இது உன்னுடைய மகிமையின் ஆண்டு, இது உன்னுடைய மகிமையின் ஆண்டு. எழும்பி பிரகாசி மகனே, உன் நேரத்தை நான் தருகிறேன், உன் ஒளியை நான் தருகிறேன். சோ ஆண்டவர் திட்டமாய் சொல்லுகிறார், மகிமை நமக்கான காலத்தை கொடுக்கும். சோ மகிமை நம்மை எழும்ப பண்ணும். இரண்டாவது, மகிமை நமக்கான காலத்தை துவங்க பண்ணும். மூன்றாவது ஒரு காரியம், இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடியும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன காரியம்னா, இருள் பூமியையும் காரிருள் எல்லா ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இந்த வருஷம் தேவ பிள்ளைகளே, மகிமையினால் நமக்கு வருகிற மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உலகமே இருள்ல சூழ்ந்தா கூட ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பார். இந்த வருஷம் பல சூழ்நிலைகள் பூமியில வரலாம், பல கொள்ளை நோய் வரலாம், பஞ்சம் வரலாம், பட்டினி வரலாம், தேசத்துல கலவரங்கள் வரலாம். ஆனா உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆண்டவர் சொல்றாரு, இந்த வருஷம் நான் உனக்கு ஒரு வெளிச்சத்தை காட்ட போறேன், உனக்கு ஒரு வித்தியாசத்தை காட்ட போறேன். உலகமே இருளுக்குள்ள இருந்தா கூட நான் உனக்கு என்னத்தை காட்டுறேன்னா, நீ வெளிச்சத்தின் பிள்ளை என்பதை நிரூபிக்க விரும்புறேன். எலியாவுடைய வாழ்க்கையில தேசத்துல பஞ்சம், எல்லா சூழ்நிலையிலும் பஞ்சம். அப்ப சாரியபாத் விதவை வீட்டுக்குள்ள போறாரு. போகும்போது சொல்றாரு, அந்த கொஞ்சம் அப்பத்தை கொண்டு வந்து எனக்கு கொடு, நான் சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் நீயும் உன் பிள்ளையும் சாப்பிடு. அந்த ஸ்திரீ சொல்றாங்க, நாங்க சாகிறதுக்கு வச்சிருக்கிறோம், ஏன்னா சுத்தி பார்த்தா பஞ்சம், எந்த சூழ்நிலையிலும் ஆகாரம் வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லப்பா, இந்த தேசத்துல மறுபடியும் பஞ்சம் நீங்கிற வரைக்கும், மழை பெய்யற வரைக்கும் ஓ வீட்டுல ஆகாரம் குறையாது. உங்களை சுத்தி இருக்கிற 1000 பேர் வீட்டுல 1000 விஷயம் நடக்கலாம். ஆனா இந்த வருஷம் மகிமை என்ன பண்ணும் தெரியுமா? நமக்கும் அவங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கும். 1000 பேர் ஒரு குறைவை பார்க்கறதுனால நீங்க பார்க்க போறது இல்ல. 1000 குடும்பங்கள் ஒரு கடினமான பாதைக்குள்ள போறதுனால நீங்க போக போறது இல்ல. கர்த்தர் உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்க போகிறார். இந்த வருஷம் ஆண்டவர் திட்டமாய் வாக்கு பண்ணுகிறார். மகிமை வித்தியாசத்தை உண்டாக்கும். தேவ ஜனங்களே, நீங்கள் அநேக இடங்கள்ல சரிக்கு சமமா நிக்கிறோமே, இவங்களோட ஈக்குவலாவே நிக்கிறோமே, நமக்கு இவங்களுக்கு வித்தியாசமே இல்லையா? இத்தனை வருஷம் நான் அவங்களை விட சீனியர், இத்தனை வருஷம் நான் அவங்களை விட பெரியவன், ஆனா எனக்கு வித்தியாசமே இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, உனக்கான மகிமை ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கும்பா. உலகம் முழுவதுமே இருள் வந்தா கூட கர்த்தருடைய மகிமை உங்க மேல இருக்கும். உலகம் முழுவதுமே ஒரு பெரிய காரிருளே சூழ்ந்தா கூட தேவனுடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும். சோ இந்த நாளில ஒரு 3 காரியத்தை கர்த்தர் சொன்னார். எழும்ப பண்ணுகிற மகிமை, உனக்கான காலத்தை துவங்குகிற மகிமை, இதோ உனக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிற மகிமை. இந்த மகிமையை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இந்த 2025 உங்களுக்கு இந்த மகிமையை வாய்க்க பண்ணுவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். விசுவாசிக்கிறவங்க என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. அன்புள்ள இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. இந்த 2024 முடிச்சு 25க்குள்ள எங்களை கர்த்தரே நடத்தி வந்திருக்கிறீங்க. இந்த வருடம் ஒரு பெரிய மகிமையின் வருடம்னு வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. இந்த சப்தத்தை கேட்கிற எந்த வீட்டிலும் எந்த தனிநபருடைய வாழ்க்கையிலையும் இந்த மகிமை குறைந்து போகவே வேண்டாம்ப்பா.
பெரிய மகிமை என் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். பெரிய மகிமை உங்களை மூடிக்கொண்டே இருக்கட்டும் சுவாமி. அப்பா, இந்த வருஷம் உங்களை எழும்ப பண்ணுங்க. இவங்களுக்கான காலத்தை துவங்குங்க. எப்ப என் காலம் வரும், எப்ப என் நேரம் வரும், எனக்கான காலம் வரவே வராதான்னு சோர்ந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கான காலத்தை கர்த்தரே துவங்குகிறார். அநேக இடங்கள்ல தேவ பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கி இருங்கப்பா. வித்தியாசத்தை உண்டாக்கி கர்த்தர் மகிமையா நடத்துங்க. கிருபை தாங்கட்டும், ஆசீர்வதியும் சுவாமி. உம்முடைய மகிமைக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் இந்த வருடத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமா நடத்துவார். இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வளமிக்க வருடமா இருக்க நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். கர்த்தர் கண்டிப்பா தம்முடைய மகிமையை இந்த வருஷம் உங்களுக்கு காண செய்வார். I wish you a happy new year. God bless you all.